அமெரிக்க அதிபர் Donald Trump H1B விசாக்களுக்கான வருடாந்திர கட்டணத்தை 88 லட்சத்திற்கு மேல் விதிக்கும் ஒரு பிரகடனத்தில் கையெழுத்திட்டார். இது இந்தியா மற்றும் சீனாவை சேர்ந்த திறமையான தொழிலாளர்களை பெரிதும் நம்பியுள்ள ஐடி துறைக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தற்போது இது குறித்து பதிவொன்றை இட்டிருக்கிறார். என்ன விவரம் என பார்க்கலாம். அமெரிக்காவின் அதிபர் Donald Trump H1B visa திட்டத்தில் ஒரு அதிர்ச்சி தரும் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். வெளிநாட்டு ஊழியர்களை பணியமர்த்தும் நிறுவனங்களுக்கு ஆண்டுக்கு சுமார் 88 லட்சம் கட்டணம் விதிக்க ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மிகவும் தவறாக பயன்படுத்தப்படும் விசாக்களில் H1B விசாவும் ஒன்று. அமெரிக்க பணியாளர்களால் செய்ய முடியாத வேலைகளில் மட்டுமே வெளிநாட்டு தொழிலாளர்களை பணியமர்த்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. H1B visa வைத்திருப்பவர்களில் இந்தியர்கள் தொடர்ந்து அதிகமாக உள்ளனர். கடந்த ஆண்டு H1B விசாக்களில் அதிக இந்தியர்கள் பயனடைந்தனர். இது மொத்த அளவில் 71%. சீனா 11.7% இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் அமேசான் மற்றும் அதன் கிளவுட் கம்ப்யூட்டிங் பிரிவான AWS 12,000த்திற்கும் மேற்பட்ட H1B விசாக்களுக்கு ஒப்புதல் பெற்றதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் மைக்ரோசாப்ட் மற்றும் மெட்டா பிளாட்ஃபார்ம்கள் தலா 5000த்திற்கும் மேற்பட்ட H1B visa ஒப்புதல்களை பெற்றன. இந்நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு இந்தியர்களுக்கு அதிக சிக்கலை ஏற்படுத்தும். இது தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டு தனது பதிவை மீண்டும் ரீட்வீட் செய்து, மீண்டும் கூறுகிறேன், இந்தியா ஒரு பலவீனமான பிரதமரை கொண்டுள்ளது என்று ட்ரம்பின் நடவடிக்கையை குறிப்பிட்டு விமர்சித்துள்ளார் ராகுல் காந்தி.